ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரப்போகிற ஐபிஎல் கோப்பையை சென்னை அணி தாங்க வெல்லும். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு போயிட்டு ஏன் இவ்வளோ காசு கொடுத்து ஏலத்தில் ஏற்றாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணியின் தலைமை பயிற்சியாளரான ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்து வரப்போகிற ஐபிஎல் தொடர் குறித்தும் அப்புறம் சென்னை தான் கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சிஎஸ்கே அணிக்கு தலைமை பயிற்சியாளராக இருந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் ஒரு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஆண்டு சென்னை அணி கண்டிப்பாக நல்ல ஒரு அணியாக விளையாடுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. மேபி அடுத்த வருஷம்தான் தோனியோட கடைசி வருஷமாக இருக்கலாம். அதனால் அவருக்கு நாங்கள் கோப்பையை கொடுத்து அனுப்பணும் தான் எங்களோட வேண்டுகோள். அது மட்டும் இல்லாமல் சென்னை அணி நல்லா வலுவாக தான் இருக்குது. பத்திரானா மேலே எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவங்களாம் இருக்கிறதுனால சென்னை அணிக்கு கூடுதல் பலம் தான். ருத்ராஜ் கைக்கோட கேப்டன்ஷிப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக எங்களுக்கு இதெல்லாம் கூடுதல் பலம் தான். நாங்கள் அடுத்த ஆண்டு கோப்பையை வெல்லுவோம். அதே போல் ரிஷப் பண்ட்டுக்கு ஏன் அவ்வளோ கோடி கொடுத்து எடுத்தாங்கன்னு தெரியல. இருபத்தி ஏழு கோடி ப்ளஸ் கொடுத்து எடுத்திருக்காங்க. அது கொஞ்சம் எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ரிஷப் பண்ட் குவாலிட்டியான பிளேயர் தான், இருந்தாலும் அவ்வளோ காசுக்கு ஒர்த்தான்னு கேட்டால் ஒர்த்து இல்லை தான். ஏன் அவ்வளோ கொடுத்து எடுத்தாங்கன்னு தெரில. இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பேசியிருக்காப்புல. எஸ், நீங்கள் சென்னை அணி சென்னை அணி பற்றி பேசுங்க, ஏன் இவர் அவ்வளோ காசு கொடுத்து எடுத்தேன்னு சொல்லிட்டு கேட்குறது கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. பட் அவரோட கருத்தை வெளிப்பட்டிருக்காருங்க. அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, அந்த இதில் தோனியோட கடைசி வருஷம் அது அடுத்த வருஷம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா தோனி அடுத்த வருஷத்தோட முடிஞ்சிருவாரா அப்படின்னு கேட்டால் இன்னும் வாயால் தோனி சொல்ல, பட் இவர் சொல்லிட்டாரு ஓப்பனாகவே. ஆனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக தோனிக்கு கோப்பை அடித்து கொடுத்து தான் ஒரு ஃபேவரல் கொண்டாடணும்னு சொல்லிட்டு சென்னை மேனேஜ்மெண்ட்டும் சென்னை அணி ரசிகர்களும் சென்னை அணி வீரர்களும் இருப்பாங்க. அதனால் அடுத்த வருஷம் கன்ஃபார்ம் சென்னைக்கு தான் பழகுது கோப்பை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சென்னை அணி. ஆனால் ருத்ராஜ் கைக்வாட் சமீபத்தில் ஒரு பேட் ஃபார்மல் தான் இருக்கார். ஏன்னா லோக்கல் நடக்கிற டொமஸ்டிக் நடக்கிற டி டுவெண்ட்டி மேட்ச்சில் கூட கொஞ்சம் ஒஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. அவர் கொஞ்சம் ஃபார்முக்கு வரணும். ரச்சின் ரவீந்திரா, கான்வே அவங்க கொஞ்சம் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா, அஸ்வினர் வந்திருக்காரு. அதனால் ஓரளவுக்கு நல்ல ஸ்டாண்டர்டாக தான் இருக்குது டீமு. போலிங்லும் சரி, சாம் கரண்ட் இருக்கார். அப்புறம் கலீல் அகமதுலாம் வந்திருக்காங்க. இந்திய அணி ஃபாஸ்ட் பவுலர் நல்லா தான் இருக்காங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு லைன் அப் செட் பண்ணி அடுத்த வர ஐபிஎல் தொடரை எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக கோப்பையை வெல்லுவோன்னு சொல்லிட்டு ஃப்ளெமிங் பேசியிருக்காரு. அது நான் பொறுத்துருந்தா பார்க்கணும், கோப்பையை வெல்றாங்களா இல்லை தோனியை கப்பு கொடுக்காம அனுப்புகிறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் ஓப்பனாக சொல்லியிருக்காரு அடுத்த வருஷம் கோப்பையை வெல்லுவோன்னு சொல்லிட்டு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.